ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்லேயே அரிசி மாவு இருந்தால் மட்டும் போதுங்க, இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்லாம். இன்ஸ்டண்ட்டாக பதினஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியை எப்படி பண்ணுறதுங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவை நம்ம நல்லா நெய்யில் வறுத்துக்கலாங்க. அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வர்ற அளவுக்கு அரிசி மாவை வறுத்தாச்சு. இதை நம்ம இன்னொரு பிளேட்டில் இப்போ மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போது அதே கடாயில் நம்ம அரிசி அளந்த அதே கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. பாலை நம்ம நல்லா காய்ச்சிக்க போகிறோம். பாருங்கள், பால் நல்லா காஞ்சி வர்ற ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை இதில் சேர்த்து கலந்துக்கலாங்க. நம்ம பாலில் இந்த மாதிரி அரிசி மாவை சேர்த்து செய்யும்போது நம்ம செய்கிற டிஷ்ஷு நல்லாவே டேஸ்ட்டாக கிடைக்கும், நம்மளுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், பால் மொத்தமாகவே நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ பேனில் ஒட்டாமல் வந்திருக்குங்க. இதை நம்ம இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேங்க. அரிசி அளந்த அதே கப்பு தான். அதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாங்க. சுகர் சிரப் நல்லா கொதிக்கங்குள்ள நம்ம இந்த மாவை நல்லா உருட்டி வச்சுக்கலாம். நான் ரசகுல்லா அளவுக்கு உருட்டி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் உருட்டி வச்சாச்சு. இந்த பக்கம் சுகர் சிரப் நல்லாவே கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது நல்லா சுகர் சிரப்போடு சேர்ந்து வெந்து வரட்டும். இதை நீங்கள் டீ போடுற டயத்திலே செஞ்சு முடிச்சிடலாங்க. குழந்தைங்களுக்கு சூப்பரான evenigsnacks நல்லாவே ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குங்க. மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே உருண்டைகள்லாம் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டைகளை பூரா தனியாக எடுத்துடலாம்.
இது நல்லா கொஞ்சம் ஆறட்டுங்க. நல்லாவே ஆறின உடனேயும் நம்ம சுகர் கோட்டிங் கொடுத்துடலாங்க. ஒரு கப்பில் சுகர் வச்சு இது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்வீட்டான evenigsnacks recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணக்க மணக்க இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம இந்த ரெசிபியில் நெய் பாலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க. வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி ரவை வச்சு செய்கிற ஸ்நாக்ஸ் ரெசிபியை நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபி தயாராகிருச்சு. இதை நீங்கள் ஒரு பவுலில் போட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணலாங்க. ரொம்பவே ஸ்வீட்டாக சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.